Hi viewers, welcome back to my channel. இன்னைக்கு வந்து ஒரு பாத்திரம் செய்கிற இடத்துக்கு தான் போகிறோம். அலுமினிய பாத்திரம் செய்கிற இடத்துக்கு ராஜபாளையத்துக்கு வந்திருக்கோம். அங்கே பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி இருந்துச்சு. அவங்ககிட்ட கேட்டு நாங்கள் வீடியோ எடுக்கலாம்னு கேட்டோம். எடுத்துக்க சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து இது ஃபுல்லாக வேஸ்டேஜ் தான் வச்சுருக்குறாங்க. இது ஃபுல்லாக வேஸ்டேஜ். இதெல்லாம் மறுபடியும் மோல்ட் பண்ணிடுவாங்க. இப்போ உள்ள ஃபுல்லாக பார்த்தா எப்படி நான் தயாரிக்கிறாங்க, மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். இதான் வந்து ஃபேக்ட்ரி. ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனால் இதெல்லாம் குடம் பானை எல்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் குடம். இது வந்து ஆடி மாதத்தில் வந்து எல்லாமே ஆஃபர் போடுவாங்களா, ஆடி தள்ளுபடி மாதிரி போடுவாங்க போல் பாத்திரம். இது சின்ன சைஸ் பானை. இது வந்து அந்த ஃபேக்டரிக்குள்ளேயே தான் ஒரு பெரிய வேப்ப மரம் வச்சு வச்சு சாமி கும்பிட்டு.
இப்போ உள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தகடு மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்குது. இதை வந்து அவங்க ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் தான் ஒவ்வொரு ஷேப்பும் உருவாக்கிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தா ஒரு சட்டி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே நான் போனேன். இது ஃபுல்லாக வந்து ஸ்டோனு தான். இந்த ஸ்டோனை வந்து உள்ளே வச்சு நல்லா வெயிட்டான ஸ்டோனை உள்ளே வச்சு அதை அப்படியே வந்து அந்த மிஷினில் கொடுக்குறாங்க. அந்த சட்டி வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு வேறு இதில் மாற்றினாங்க. ஒவ்வொரு ஸ்டோனும் வந்து பயங்கர வெயிட்டாக தான் இருந்துச்சு. இது அந்த சட்டி எல்லாமே வந்து அந்த கல் பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு சட்டி ஷேப்லேயும் இருக்குது. அதை தனித்தனியாக வைக்க ஒன்றா தனித்தனியாக இருந்ததை ஒன்றா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சட்டி மாதிரியே அதுவே இருந்தது. அப்புறம் மிஷினில் வச்சுட்டு அதை அப்படியே ஃபுல்லாக ரோல் பண்ண விட்டாங்க. இந்த மிஷினில் வந்து ஈஸியாக வந்து அதை வந்து மோல்ட் பண்ணுறதுக்காக ஏதோ கெமிக்கல் வேறு வந்து அதில் வந்து அப்ளை பண்ணாங்க. கெமிக்கல் அப்ளை பண்ணால் வந்து அது வந்து மோல்ட் பண்ணும்போது ஈஸியாக வரும் அப்படின்ற மாதிரி. இதில் அந்த சின்ன சின்ன ஹோல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சட்டியோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரியேவும் வந்து அவங்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து அதில் மாற்றிக்கிறாங்க. ஒவ்வொரு ஷேப்பு கொண்டு வர்றதுக்காக ஒவ்வொரு சைட்லேயும் வந்து அந்த இதை மாற்றிக்கிறாங்க. ஒரு ராடு வச்சு தான் அதை ஷேப் பண்ணி கொண்டு வர்றாங்க. அது பக்கத்தில் போய் நிற்கும் போதே பயங்கரமாக ஹீட்டாக தான் இருந்துச்சு. சைடில் ஹீட்டாக இருந்தது. அதுலேருந்து வர்ற அந்த சின்ன சின்ன பீஸெல்லாம் அப்படியே மேலே தான் தெரிச்சது. அதில் வேலை பார்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் பார்த்துக்கணும். அவங்க மேலே பார்த்தீங்கன்னா சாக்கு மாதிரி தான் மேலேயே போட்டிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும், பாடி ஹீட் ஆகுன்றதுக்காக அவங்க சாக்கு போட்டு தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சட்டி ரெடி ஆயிடுச்சு. அதை ஃபுல்லாக வந்து நான் ஃபினிஷிங் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கையில் பார்த்தீங்கன்னா அந்த கை பிடிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க, சரி பண்ணிகிட்ருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அந்த பிசுறு அந்த மாதிரி எதுவுமே இல்லாத மாதிரி அவங்க கரெக்டாக அந்த இதை கொண்டு அந்த சட்டி பிடிக்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. ஏதாவது பிசுறு எது இருந்துச்சுன்னா அதிலே சரி பண்ணி தான் வெளியிலையே எடுத்துடுறாங்க. அங்கேயே ஃபுல்லாயே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சட்டி முழுசாகவே ரெடி ஆயிடுது. ஆனால் இப்படி பார்க்கும்போது இப்படி டல்லாக இருக்கிறது வந்து வேறு ஒரு இடத்துல வந்து இதுக்கு தனியாக பாலிஷ் போட்டு தான் செய்கிறாங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து அந்த சட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடியான பின்னாடி எடுத்து காமிச்சாங்க. காமிக்கும்போது பார்த்திங்கன்னா தொட்டாமே பயங்கரமாக ஹீட்டாக இருந்தது அந்த பாத்திரமேவும். நான் அவங்க நார்மலாக கேஷுவலாகவே ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருந்த பாத்திரம் தான் இந்த மாதிரி அவங்க ஃபுல்லாகவே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப ஹீட்டாக தான் இருந்துச்சு. அவங்க பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வடைச்சட்டி கொஞ்சம் பெரிய சைஸு வடைச்சட்டி தான் ரெடியாகி கவர் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கவர் போட்டு வச்சுட்டாங்கன்னா சேல்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. கவர் போட்டு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ரெடி பண்ணி தான் வச்சுருந்தாங்க. பெரிய சைஸாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா அலுமினியம் வந்து ஒரு 1 kg வந்து 400 ருப்பீஸும், சில்வர் வந்து 1 கிலோ வந்து 375 ரூபாயும் சொன்னாங்க. நம்ம எடுக்கிற பாத்திரம் வந்து வெயிட்டு ஈக்குவல் பண்ணி தான் ரேட் சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஒரு பாத்திரத்துக்கும் இவ்வளோ ரேட்டு அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அதனால் கொஞ்சம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது இங்கே வந்து வாங்கினது. இது வந்து ஒரு மீடியம் சைஸ் வடைச்சட்டி தான். அவங்க வந்து ஃபுல்லாக பாலிஷ் போட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு சைட்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான பாத்திரம் வந்து அங்கே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு சைடில் வந்து சட்டி, ஒரு சைடு பார்த்திங்கன்னா சில்வர் குடம். இது ஃபுல்லாகவே வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் அதில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து கவர் போட்டாங்கன்னா சேல்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சு அந்த மாதிரி சொன்னாங்க. இங்கே பார்த்தா பானை வந்து இந்த மாதிரி இருந்ததை தான் ஃபுல்லாக வந்து அப்படியே ஃபினிஷிங் பண்ணிடுறாங்க. ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அந்த சைடில் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, பிசுறு இருந்ததுன்னா அதை ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி மிஷினில் தான் சரி பண்ணுறாங்க. சரி பண்ணிவிட்டு அங்கே ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் போடுறதுக்குன்னு தனியாக இருக்காங்க. பாலிஷ் போடுறதுக்குன்னு தனியாக நிறைய பேர் இருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து பானை சட்டி அதில் எல்லாம் ஏதாவது ஒரு டேமேஜ் அந்த மாதிரி நெளிவு அந்த மாதிரி இருந்ததுன்னா, பிசுறு இருந்ததுன்னா ஃபுல்லாக வந்து தட்டியே வந்து சரி பண்ணுறதுக்காக இது ஃபுல்லாக.
நீ பேசுறீங்க.
இது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சட்டி தான் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இன்னும் பாலிஷ் போடுறதுக்கு தனியாக போடுவாங்க. அப்புறம் வந்து இதை விட சின்ன சைஸ் சட்டியை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இது வந்து பாலிஷ் போட்டிருந்தாங்க. நாங்கள் இந்த பாத்திரம் தான் வாங்கினோம். நாங்கள் ஒரு 5 பாத்திரம் 3 பேர் போயிருந்தோம். 5 5.
இது வந்து மாடியிலேயே வந்து வச்சிருக்கிறாங்க. இது ஃபுல்லாவே சேல்ஸுக்கும் வச்சிருக்கிறாங்க. இட்லி சட்டி, சாதம் வடிக்கிறதுக்கு ஈய சட்டி எல்லாமே ஃபுல்லாவே அலுமினிய பாத்திரம் தான் வச்சிருக்கிறாங்க. ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் சொல்லி சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன சில்வர் குடம், தூக்கி வைடி.
இந்த இது பால் குடத்துக்கு கொண்டு போகிற மாதிரி சின்ன சைஸ் குடம் இங்கேயே தயார் பண்ணியிருக்காங்க. அந்த குடம்லாம் இது ஃபுல்லாகவே மேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க பாத்திரம் எல்லாமே. இது சேல்ஸுக்காக தனித்தனியாக வச்சிருக்கிறாங்க. குடோன் மாதிரி மாடியிலே வச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து சும்மா வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காக தான் வந்தோம்.
பால் காய வைக்கிற மாதிரி ஒரு சட்டி இருக்கு.
சில்வர் சட்டி எல்லாமே ஈய பாத்திரத்துலேருந்து அவங்களே அப்படியே ஃபினிஷிங் போட்டு எல்லாமே இங்கேயே தயாரிக்கிறாங்க. தகடு எல்லாமே இங்கேயே வாங்கி வச்சு தான் செய்கிறாங்க.
பால் காய வைக்கிற மாதிரி.
இது சின்ன சட்டி எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் தயாரிக்கும் போது பார்க்கும்போது உள்ளுக்குள்ள நிற்கவே முடியல, பயங்கர சவுண்டு வேற. இதுவும் பார்த்தீங்கன்னா சில்வர் சட்டி தான் எல்லாமேவும்.
அடுத்த சட்டி வேற.
இது பார்த்தீங்கன்னா இது குண்டு சட்டி மாதிரி இருக்கு. காமி இது நல்லா இருக்கு, அழகா செம்பு மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு, பால் பானை மாதிரி இருக்கு, சாதமும் வடிச்சுக்கிறலாம் அந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இதுவும் நல்லா இருக்கு. இது ஃபுல்லாவே இவங்க எல்லாமே இங்கேயே வச்சிருக்கிறாங்க, எல்லாமே தயார் பண்ணி தான் வச்சிருக்காங்க.
குழம்பு வைக்கிற மணிக்கு இருக்குது.
குழம்பு வச்சிருக்கிற மாதிரி. இது ஒரு ஆளுக்கு வாங்கினோம். இது வந்து 699 ரூபா சொன்னாங்க, 690 ரூபா வாங்கினாங்க. இது ஃபுல்லா ஒரு செட்டு, ஒரு பால் சட்டி, ஒரு மீன் குழம்பு சட்டி, அப்புறம் வந்து கிண்ணம் மாதிரி ஒன்று, இது ஒரு சம்படம் மாதிரி ஒன்று, கிண்ணம் பெரிய கிண்ணம் மாதிரி, இது ஒரு பால் சட்டி. இது மொத்தம் சேர்த்து வந்து 690 ரூபா தான் வந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு சாதம் வைக்கிற சட்டி, ஒரு குழம்பு சட்டி, அப்புறம் ஒரு சில்வர் கிண்ணம், இன்னொரு சில்வர் கிண்ணம், இது ஒரு பால் சட்டி. இது மொத்தம் சேர்த்து 426 ரூபா, 420 ரூபா வாங்கினாங்க மொத்தம். இது வந்து ஒரு சாப்பாடு சட்டி தான். இது வந்து ஒரு அரைப்படி அந்த மாதிரி வேகும், கால்ரைக்காப்படி அந்த மாதிரி வேகும் இந்த பாத்திரம் வந்து. இது ஒரு முக்காப்படி வேகும் சொன்னாங்க. ஈய பாத்திரம் தான் இந்த இது. இதுல 2 வாங்கினோம் நாங்க. இது மீன் குழம்புக்கு சொன்னாங்க. இதுலயே 3 சைஸ் கொடுத்தாங்க. இது வந்து செட்டா வரும்னு சொல்லி சொன்னாங்க. 3 சைஸ். இதுல 2 வாங்கினோம் நாங்க. இதுல வந்து 2 வாங்கினோம் இந்த பாத்திரத்துல. அப்புறம் வந்து சில்வர்ல இந்த மாதிரி வாங்கினோம். ஒரு உளுந்து கழுவுறதுக்கு, வேற ஏதாவது நனைய வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு வந்து 2 3 வாங்கினோம். 3 செட்டு வாங்கினோம். 3 பேருக்கு போயிருந்தோம், 3 பேருக்கு வாங்கினோம். இப்போ வந்து இந்த டிசைன் மட்டும்தான் இருந்தது. இங்க இருக்கிறதுல தான் பெருசு சின்னதா போட்டாங்க. அடுத்த தடவை வந்து தீபாவளிக்கு ஆடி மாசம் அந்த மாதிரி வந்து ஆஃபர் போடுவாங்களா. 40 இட்லி வைக்கிறதே வந்து அந்த செட்டியை வந்து 450 ரூபா தான் சொல்லி ரேட் வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இந்த மாதிரி பாத்திரம் வந்து இது இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக ரேட்டு ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. நான் வந்து மதுரையில் வந்து நான் இந்த சட்டி வந்து போன வாரம் வந்து 250 ரூபாய்க்கு வாங்கினேன் ஒரு பீஸேவும். ஆனால் இங்கே வந்து 120 ரூபா அவ்வளோதான் சொன்னாங்க. ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு வாங்கினோம்.